நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவை இன்று நம் கண் முன்னே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சொஹி முஸ்லிம் 5123 நம்பர் ஹதீஸில் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு அல் அஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறுகிறார், ஒருமுறை நான் குங்கும நிறத்திலிருந்த இரண்டு உடைகள் அணிந்திருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து, இந்த நிறத்தில் உள்ள உடைகள் பொதுவாக காஃபிர்கள் அணியும் உடைகளாகும், எனவே நீ அந்த வண்ணத்தை தவிர் என்று கூறினார்கள். அதேபோல் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், புருஷர்கள் குங்கும நிற உடைகள் அணியக்கூடாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடையாக கூறியிருந்தார்கள். குங்கும நிறம் என்பது இங்கிலீஷில் சாஃப்ரோன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சாஃப்ரோன் நிறத்தை ஹிந்து சமுதாயத்தின் பூஜாரிகள், சாமியார்கள் மற்றும் புத்த மத சந்நியாசிகள் அவர்கள் வந்து தங்கள் மத அடையாளமாக அணிகின்றனர். அவர்கள் அல்லாஹுவையும் அவரது மார்க்கமான இஸ்லாத்தையும் ஏற்காதவர்கள். அவர்கள் பல்ல தெய்வ நம்பிக்கையாளர். அவர்களின் மத சின்னமான சாஃப்ரோன் நிற உடையை பற்றியே நபி அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பே எச்சரித்திருப்பது எவ்வளவு வியப்பளிக்கும் ஒன்று. அன்புள்ள முஸ்லிம் சகோதரர்களே, நாம் இந்த நிறத்தில் உள்ள உடைகளை அணிந்து அவர்களைப் போல தோன்றும் வழியில் செல்ல வேண்டாம். நாம் ஏற்கனவே அணிந்திருந்தால் கூட இனிமேல் அதை தவிர்க்க வேண்டும். நாம் அல்லாஹுவையும் அவரது தூய மார்க்கத்தையும் நேசிக்கும் முஸ்லிம்கள். அவர்கள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கான வழிகாட்டி. அதனால் நபி அவர்கள் எதை எச்சரித்தாரோ அதை நாம் வாழ்க்கையில் கடைபிடிப்பதுதான் உண்மையான நபி மீது அன்பு.